அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் வ ஆலிஹி வ ஸஹ்பிஹி ஜுந்தில்லாஹ் வ பஅத். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நமது பயனுள்ள போதனைகள் என்ற யூடியூப் சேனல் வழியாக இன்று நாம் கற்க இருக்கக்கூடிய துஆ சையதுனா புரைதா ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லக்கூடிய செய்தி. பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எனக்கு ஒரு துஆவை கற்றுத்தந்து இதை ஓதுங்கள் என்று சொன்னார்கள் என்ற துஆவை புரைதா ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். இது ஹாக்கிமில் பதிவாகி இருக்கிறது. அபூ யாலா, தப்ரானி போன்ற கிரந்தங்களில் சற்று கூடுதல் வாசகத்தோடு வருகிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்னிடத்திலே சொன்னார்கள், உங்களுக்கு நான் ஒரு சில வார்த்தைகளை கற்றுத் தருகிறேன். இந்த வார்த்தைகளை யாருக்கு அல்லாஹ் நலவை நாடுகிறானோ அவர்களுக்கே கற்றுக் கொடுப்பான் என்று சொன்னார்கள். யாருக்கு அல்லாஹ் நலவை நாடுகிறானோ அவர்களுக்குத்தான் இந்த வார்த்தையை அல்லாஹ் கற்றுக் கொடுப்பான் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி இந்த துஆவை கற்றுத் தந்தார்கள் என்ற செய்தியை பார்க்கிறோம். அப்போ அவ்வளோ முக்கியமான ஒரு துஆ இது. எனவே இதை நாம் மனனம் செய்து அதிகமாக ஓத வேண்டும். அந்த துஆ, அல்லாஹும்ம இன்னி தஈஃபுன் ஃபகவ்வி ஃபீ ரிதாக துஅஃபி வஹுஸ் இலல் கைரி பினாசியதி வஜ்அலில் இஸ்லாம முன்தஹா ரிதாஇ அல்லாஹும்ம இன்னி ضَعِيفٌ فَقَوِّنِي وَإِنِّي ذَلِيلٌ فَأَعِزَّنِي وَإِنِّي فَقِيرٌ فَارْزُقْنِي என்ற துஆவை கற்றுக் கொடுத்தார்கள். யாருக்கு அல்லாஹ் நலவை நாடுறானோ அவங்களுக்கு தான் இந்த துஆவை அல்லாஹ் கற்றுக் கொடுப்பான்னு சொன்னாங்க. எனவே இந்த துஆவை நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். இதன் பொருள், யா அல்லாஹ், நான் மிக பலகீனமானவன், உன்னுடைய ரிதா என்னும் பொருத்தத்தை கொண்டு எனக்கு பலத்தை தருவாயாக. மேலும் என்னுடைய முன்னெற்றி ரோமத்தை பிடித்து நலவுகளின் பக்கம் என்னை இழை இழுத்துச் செல்வாயாக. Islam என்ற இந்த புனித மார்க்கத்தை என்னுடைய பொருத்தத்தினுடைய எல்லையாக இந்த மார்க்கத்தையே நீ ஆக்கி வைப்பாயாக. யா அல்லாஹ், நான் பலகீனமானவன், நீயே பலப்படுத்துவாயாக. நான் இழிவானவன், நீயே கண்ணியப்படுத்துவாயாக. நான் ஏழை, நீயே எனக்கு உணவளிப்பாயாக என்ற துஆவை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுக் கொடுத்தார்கள். அல்லாஹ்விடத்திலே நான் ஒன்றும் இல்லை, எல்லாம் நீ தான் தரணுண்டு சரணடைந்து கேட்கக்கூடிய ஒரு அற்புதமான துஆ இது. அல்லாஹ் யாருக்கு நலவை நாடுகிறானோ அவர்களுக்கு கற்றுக் கொடுப்பான் என்று சொன்னார்கள். எனவே இந்த துஆவை நாம் கற்றுக்கொள்வோம், அல்லாஹ்விடத்திலே கேட்டு பெறுவோம். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா நம் துஆக்களை கபூல் செய்து கொள்வானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.